எப்போல்லாம் எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து எங்கள் வீட்டுக்கு போகிறேனோ அப்போல்லாம் எங்கள் அம்மா கிட்ட இந்த bisibelebath செய்ய சொல்லி தான் நான் கேட்பேன். ஏன்னா எங்கள் அம்மா அவ்வளோ டேஸ்ட்டாக செய்வாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ மறக்காமல் சேவ் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கு ஒரு கிளாஸ் அரிசிக்கு முக்கால் கிளாஸ் துவரம் பருப்பு சேர்த்து நல்லா கழுவி ஊற வச்சிடலாம். இப்போ bisibelebath பொடி செய்கிறதுக்கு ஆறு காஞ்ச மிளகாய், ரெண்டு ஸ்பூன் தனியா, கால் ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் மிளகு, பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, சின்ன பீஸ் தேங்காய், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து எடுத்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி ஒரு இருபத்தஞ்சு சின்ன வெங்காயம், நாலு பல் பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கேரட், பீன்ஸ், கத்திரிக்காயை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். கடைசியாக தக்காளியும் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் கழுவி வச்சிருந்த அரிசி பருப்பை இது கூட சேர்த்து ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்துட்டு மூணு விசில் விட்டு இறக்கிடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டு ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி இது கூட சேர்த்துட்டு கூடவே ஒரு ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், கால் ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கொதிச்சக்கப்புறம் மூணு ஸ்பூன் bisibelebath பொடி சேர்த்து கலந்துடலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, காஞ்ச மிளகாய், ஒரு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலையும் முந்திரியும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு இதையும் சேர்த்து நல்லா கலந்துட்டா சூப்பர் டேஸ்டியான bisibelebath ready.